நீ மன்னனாய் வாழ்ந்துவிட முடியும் இந்த சமூகத்தில், ஒரு பறவனாய் வாழ முடியாது என்பதுதான் இன்குலாப் அவர்களின் அனுபவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களத்திலும் அவர்கள் சந்திக்கிற அவமானங்களும் இழிவுகளும் அவமதிப்புகளும் தாங்கிக் கொள்ள முடியாது. திரைப்பட வாய்ப்பு கேட்டு வந்தேன், என்னால் முடியாது என்று என்னை வீட்டுக்கு அனுப்புகிற போது அந்த வீட்டுக்கு போறது எனக்கு பெரிய அவமானமா இருக்கு, திரும்ப போறது, அதனால் நான் இங்கேயே வேலை செய்வேன். அந்த ஒரு சின்ன அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் இருக்கிற அந்த ஈகோ அவருடைய மானம் தொடர்பான ஒன்றாக இருக்கிறது. திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கல, நான் திரும்ப போனால் அங்கே ஊரில் இருக்கிறவன் என்ன நினைப்பான், அது எவ்வளவு பெரிய காயத்தை மனசுல ஏற்படுத்தும், எப்படி நம்ம தலை தலை நிமிர்ந்து வாழ முடியும், அங்கே மற்ற இளைஞர்களோட எப்படி அங்கே நடமாட முடியும், அது எனக்கு பெரிய தலைக்குனிவை தரும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த மான உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு.